Sir எயிட்டீன்லேருந்து six sir twenty four.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தளபதி ரசிகர்களுக்கும் ஒரு பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ நேற்று நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க, வைரலாக ரெண்டு விஷயம் சுற்றிட்டு இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ ரெண்டுமே நம்ம தளபதி விஜய் அண்ணனோட அப்டேட் தான் கூட சொல்லலாம். அப்டேட்டுன்னு சொல்ல முடியாது, ஒரு வைரல் கண்டென்ட்னு சொல்லலாம். ஸோ அதை நம்ம ஷார்ட்ஸாக போட்டிருந்தோம். ஸோ நம்மளோட ஃபேஸ்புக் பேஜ்லலாம் ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து வாரிசு படத்துலேருந்து உங்களுக்கு தெரியும், வாரிசுல அந்த ஜிமிக்கி பொண்ணு அந்த சாங் ஒன்று வந்தது. ஸோ ரொம்ப அருமையாக இருக்கும் சொல்லலாம் அந்த லொக்கேஷன் அது. ஸோ அந்த லொக்கேஷனில் தளபதி விஜய் அண்ணன், யோகி பாபு, அப்புறம் ராஷ்மிகா ஹீரோயின், அவங்க அவங்க எல்லாம் சேர்ந்து லிரிசிஸ்ட் விவேக் இருந்திருக்காரு. ஸோ எல்லாருமே சேர்ந்து செம்ம ஜாலியாக கிரிக்கெட் விளையாடி இருக்காரு. நான் இதுக்கு முன்னாடி கேள்விப்பட்டிருக்கேன், தளபதி வந்து இந்த மாதிரி ஷூட்டிங் ஸ்பாட் போனால் அங்கே இருக்கிற அசோசியேட்ஸ், அசிஸ்டன்ட்ஸு, கேமரா டிபார்ட்மெண்ட் எல்லாருமே சேர்ந்து இந்த ஷட்டில் விளாட்றது, அப்புறம் கிரிக்கெட் விளாட்றது, இந்த மாதிரி கேம்ஸ் ஃப்ரீ டைமில் இதெல்லாம் பண்ணுவாங்க, ஃபன் பண்ணுவாருன்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ நிறைய பேர் டெல்லியிலலாம் ஷூட் நடக்கும்போது தளபதி அசிஸ்டன்ஸ் எல்லாம் கூட்டிகிட்டு, அதாவது லோகேஷோட அசிஸ்டன்ஸ் எல்லாம் சேர்ந்து டெல்லியில் வாக்கிங்லாம் போனார், பர்ச்சேஸுக்கெல்லாம் போனார், நிறைய கடைக்கெல்லாம் போய் நிறைய பொருள்லாம் வாங்கினாருன்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வாரிசு லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா அவங்க எல்லாருமே யோகி பாபு, ராஷ்மிகா, தளபதி விஜய் அண்ணா எல்லாருமே சேர்ந்து கிரிக்கெட் விளையாடி இருக்காங்க. ஸோ அதில் விஜய் அண்ணா வந்து சைடில் நின்று சிக்ஸு சிக்ஸு நீ அடித்தா மட்டும் சிக்ஸ், அந்த மாதிரி நிறைய ஃபன் மூமெண்ட் நடந்திருக்கு. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ அந்த வீடியோ தான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், பாருங்கள். ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். தளபதி எப்பவுமே ஜாலியாக தாங்க இருப்பார். ஸோ அவர் ஒரு சைடு பார்த்தீங்கன்னா பிரேக் டைமில் மக்களே கற்ற பயங்கரமாக கான்சன்ட்ரேட் பண்ணுறாரு. ஷூட் டைமில் அந்த டீமை வந்து கம்ஃபர்ட்டாக வைக்கிறதுக்கு நிறைய விளையாட்டு விஷயமா இருக்கட்டும், ஃபன் விஷயங்கள் நிறைய பண்ணுறாரு. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது கூடிய விரைவில் அவர் கூட ஒர்க் பண்ணணும். ஸோ அவரை வச்சு ஒரு படம் பண்ண மாட்டோமா, ஒரு பெரிய ஆசை தான். ரொம்ப ஆசையாக கேட்டால் ரொம்ப பெரிய ஆசை தான். ஸோ நடக்குமான்னு தெரியல. ஸோ அதற்கான உழைப்பும் நம்ம போடுவோம். ஸோ அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், தளபதி இன்னொரு அதுக்கப்புறம் இந்த வீடியோ வந்து லிரிசிஸ்ட் அந்த விவேக் அவர் ஷேர் பண்ணியிருந்தார். அவரோட ஃபன் மூமெண்ட்டை வச்சு இந்த வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாரு. ஸோ அதை முடிஞ்சு கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கிளிப்பிங் ஒன்று வருது, அதுவும் நம்ம ஷார்ட்ஸாக போட்டிருந்தோம். ஸோ அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் அண்ணா வந்து இப்போ லொக்கேஷன் சென்னையில் ஷூட் போயிட்டு இருக்கு, சென்னையில் ஈசிஆர்னு நினைக்கிறேன். ஸோ அந்த இடத்துல ஷூட் போயிட்டு இருக்கு, வெங்கட் பிரபு சார் படம் கோட் படத்தோட ஷூட்டு. ஸோ அங்கே தளபதி விஜய் அண்ணா ஃபேன்ஸ், அங்கே நியூஸ் தெரிஞ்சோன்னா ஃபேன்ஸ் எல்லாம் சூழ்ந்துட்டாங்கன்னு சொல்லலாம். ஸோ எல்லாருமே வந்து விஜய் அண்ணா பார்க்கணும்னு சொல்லி செம்ம ஏகப்பட்ட பேர் கூட்டம்னு சொல்லலாம். ஸோ விஜய் அண்ணா அப்படியே ஸ்மார்ட்டாக நடந்து வர்றாரு. அவரோட லுக்கு பார்க்கணும். இப்போ நம்ம சார் வந்து இந்த நெல்லையில் வந்த ஃபங்க்ஷன்லாம் பார்க்கும்போது ஃபுல்லாக ஷேவ்லாம் பண்ணியிருந்தார். ஸோ இந்த லுக் எப்படி இருக்க போது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, இந்த மாதிரி நிறைய கன்ஃபியூஷன்ஸ் நிறைய பேருக்குள்ள இருந்தது. ஸோ இன்றைக்கி பார்த்தேன் அவரை ஃபுல்லாக க்ளீன் ஷேவ் பண்ணி முடியெல்லாம் வந்து பயங்கரமாக ஸ்டைலிஷ் பண்ணி பார்க்கும்போது ஒரு குட்டியாக இருந்தார், என்னடா இது ஐம்பது வயசு ஆக போகுது, அப்படியே ரிவர்ஸில் வராரு. இந்த இதை பா படத்தில் பார்க்குறதுக்கு எப்படி இருக்கும்? ஏன்னா ரெண்டு கெட்டப்புன்னு சொல்லியிருக்காங்க. போஸ்டர் பார்க்கும்போது நீங்களே தெரிஞ்சிருக்கும். ஒரு கெட்டப்பில் ரொம்ப ரக்கடாக பியர்டெல்லாம் வச்சு ரொம்ப ஒரு ஒரு பெரிய மனுஷனோட கெட்டப்பு தெரிஞ்சுது. ஸோ பேரலாக பார்க்கும்போது இந்த வேறு மாதிரி டோட்டலாக இருக்குது. ஸோ வெளியூர்லலாம் போய் என்னென்னமோ பண்ணிட்டு வந்தாங்க, ஏஐ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. ஸோ இந்த படம் எப்படி இருக்க போகுது, ஒருவேளை சூப்பர் ஹீரோ சப்ஜெக்டாக இருக்க போதா, ரொம்ப ஆவலாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த வீடியோ பார்க்கும்போது ஃபேன்ஸ்லாம் அவர் கிட்ட வந்துட்டாங்க. அதுக்குள்ளே அவர் எல்லாருக்குமே கை காட்டி வண்டியில் ஏறி போயிட்டாரு. ஸோ இந்த ரெண்டு கண்டென்ட்டும் பார்த்தீங்கன்னா நேற்று மிகப்பெரிய வைரல். ஸோ இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ வெங்கட் பிரபுவோட கோட்டு படம் எந்த மாதிரி இருக்க, இந்த ஐடியா எப்படி இருக்கும், ஏதாவது உங்களுக்கு சான்சஸ் இருந்தால் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய Thalapathy updates back to back நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்குது. பார்ட் டூ தூத்துக்குடி நெல்லையில் பண்ண ஃபங்க்ஷனோட பார்ட் டூ வீடியோவும் நம்ம சேனலில் எக்ஸ்க்ளூசிவாக வந்துட்டு இருக்கு. நிறைய நீங்கள் பார்க்காத அன்சீன் வீடியோலாம் இருக்குது. நீங்கள் லைவ்ல பார்த்துருப்பீங்க, பார்க்காத சில கண்டென்ட்லாம் நம்ம மொபைலில் எடுத்த வீடியோஸ்லாம் நிறைய வந்துட்டு இருக்கு. இன்னும் நிறைய வீடியோவில் சொல்வோம் கைஸ். நன்றி.
ஏய் ஏய் நீ அடிச்சா சிக்ஸா? சிக்ஸு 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 நீ அடிச்சியப்பா சிக்ஸு. அதெல்லாம் இல்லை, இதை தான் அடிச்ச நீ. என்ன ஸ்கோர் என்ன?
அது சிக்ஸா ஃபோரா?
சிக்ஸு
எயிட்டீன்.
சிக்ஸு சிங்கிள் ஹேண்டடா?
சார் எயிட்டீன்லேருந்து six sir, twenty four.